Hi friends, welcome to T N Tamilan business vlog. இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற வண்டி என்னென்னா mahindra xylo E four தான் பார்க்க போகிறோம். வண்டி தெளிவாக சூப்பராக இருக்கும், நீங்கள் பொறுமையாக பாருங்கள். அதுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் அந்த லைக் பட்டனை லைக் பண்ணி அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் லைக் வரும், அதையும் கிளிக் பண்ணி ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். தொடர்ந்து யூஸ்டு கார் சேல்ஸ் சம்மந்தப்பட்ட வீடியோக்களை தொடர்ந்து நம்ம சேனலை நீங்கள் பார்க்கலாம், சரிங்களா? சரி வாங்க, இன்றைக்கி நம்ம இந்த xylo என்ன என்ன டீட்டெயில்னு பார்க்கலாம். வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு. வண்டி உள்ளெல்லாம் பாருங்கள், ஃபுல் ஆப்ஷனு. வண்டி ஃபுல் ஆப்ஷனும் நல்லா பக்காவாக இருக்கும். வண்டி நீட்டாக இருக்கும். சீட் செட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புது ஷீட் மாதிரியே இருக்கும். ஷீட்லாம் எந்த ஒரு டேமேஜஸுமே எதுவும் இல்லை, நீட்டாக இருக்கும். வண்டி ஃபுல் நீட்டாக இருக்கும். பவர் விண்டோ எல்லாமே உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இ ஃபோர்னால் எப்படி இருக்குமோ அப்படியே நீட்டாக பக்காவாக இருக்குது. வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா சேலத்தில் இருக்குதுங்க. வண்டி இருக்கிற இடம் சேலத்தில் இருக்குது. லோன் பண்ணிக்கலாம். நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊர்லேருந்து வந்தாலும் இவங்க லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாலு டயருமே பார்த்தீங்கன்னா எண்பது பர்சன்ட்டுங்க. நாலு டயருமே எண்பது பர்சன்ட்டு ஒரே கண்டிஷன்லேயே இருக்கும். நம்ம எப்படி இப்போ வீடியோவில் வண்டியை காட்டுறோமோ அதேமாரி நீங்கள் லைவாக நேரில் வந்து பார்த்தாலும் அதே கண்டிஷன் இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா டிஎன் முப்பதுங்க. சேலம் வண்டி. சேலம் வண்டி சேலத்துலேயே இருக்குது. வெளியூர்னாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். லோன்லாம் பிரச்சனையே இல்லை. உங்களுக்கு சிவில் ப்ராப்ளம் இல்லைன்னா ரெண்டே நாளில் லோன் அரேஞ்ச் பண்ணி நீங்கள் தாராளமாக வண்டியை ஓட்டிகிட்டு போகலாம். வண்டி ஜென்யூலாக இருக்கும். வண்டி ஜென்யூலாக இருக்குது. இன்சூரன்ஸ் எல்லாமே லைவில் இருக்குதுங்க. வண்டிக்கு இன்சூரன்ஸ்லாம் லைவில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ஓகேங்களா? வண்டி நீட்டாக இருக்கும். வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கு வேணும்னு காண்டாக்ட் பண்ணால் பாருங்கள், வீடியோவில் கீழே பாருங்கள் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி பேசலாம். இந்த வண்டிக்கு இவங்க சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோட் பண்ணுறாங்க. இது மெகசபிள் ப்ரைஸ் தான். இது மெகசபிள் தான். நேரில் வாங்க, இன்னமும் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். வண்டி நீட்டாக இருக்கும். வண்டி சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பிடிக்கும், வந்து விசிட் பண்ணி பாருங்கள், சரிங்களா? ரொம்ப நன்றி. Thank you.